அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் செப்டம்பர் மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்த பதிவை பார்க்க போகிறோம். நிறைய பேர் த்ரீ புஷ்கர யோகம் இந்த மாதத்திற்கு உண்டான பதிவை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நேற்றைய தினம் அந்த பதிவை வந்து கொடுத்திருந்தேன். தேவைப்படுபவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாட்கள் உகந்த நாட்களை வந்து உங்களுக்கு நான் அதில் குறித்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நாம் பார்க்க போகிறது, நமக்கு வந்து கடன் முழுவதும் நாம் அடைத்து கொள்வதற்கு நம்முடைய ரிஷிகள் ஏற்படுத்திய ஒரு அற்புதமான முகூர்த்த நேரத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். கூகுளில் சில நேரங்கள் கொடுத்துருப்பாங்க, ஆனால் அது வந்து தவறான நேரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, எவ்வளவு பூஜைகள் செய்தும் நம்மளுடைய கர்மாக்கள் குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுபவர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். இதை வந்து நீங்கள் பிரயத்தனம் செய்து பாருங்கள். தானத்தை நாம் எவ்வளவு கொடுக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய கர்மாக்கள் குறையும். உடனே நமக்கு தோணுவது என்ன அப்படின்னா, நம்மிடத்தில் இருந்தால்தானே தானம் தருவது, நம்மிடத்திலேயே இல்லையே, நமக்கே இல்லையே, நாம் எப்படி தானம் தருவது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். எது நமக்கு வேணுமோ அதை நாம் தானமாக தரும்போது மட்டும்தான் நம்மால் பெற முடியும். இந்த ஜென்மத்தில் நாம் எதையெல்லாம் பெற்றுக்கொண்டு இன்புறுகிறோமோ அது எல்லாம் முன் ஜென்மத்தில் நாம் தானமாக கொடுத்ததுதான். இதை வந்து ஞாபகத்தில் நாம் வச்சுக்கணும். தானம் தருவதற்கு மனம் இருந்தால் மட்டும் போதும். மனம் இருந்தால் கண்டிப்பாக மார்க்கம் என்பது உண்டாகும். அதனால் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதில் வந்து தானம் பண்ண பாருங்க. அப்படி தானம் தரும்போது கூட தானம் வாங்குகின்றவர்களினுடைய நிலை, தானத்தை பெறுவதற்கு அவர்கள் அருகதை அற்றவர்களா அருகதை உள்ளவர்களா அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்த்து கொடுக்கணும். ஒரு முதியவர் வந்து உங்ககிட்ட தானம் கேட்குறாரு. அவர் வந்து நல்ல குடிப்பழக்கம் இருக்கக்கூடியவர். அவருக்கு நீங்கள் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு போயிட்டு, இந்த மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட அவர் வாங்கிட்டு போயிட்டு அவர் வந்து குடிப்பார். அப்போ வந்து இது தானத்தின் பெயரில் வராது, அவர் குடிப்பதற்கு நாம் வந்து பணம் கொடுத்த மாதிரி ஆகும். அதனால் தானம் நாம் மற்றவர்களுக்கு தரும்போது கூட அதை அவர்கள் எப்படி பயன்படுத்துகின்றார்கள் என்பதை பொறுத்து கூட நமக்கு புண்ணியம் பாவம் என்பது வந்து சேரும். அதனால் நீங்கள் வந்து உணவை வாங்கி தரலாம், அல்லது வந்து வஸ்திர தானத்தை செய்யலாம். உங்களிடத்தில் எது இருக்கோ அது முடியும் போதெல்லாம் தானமாக கொடுங்கள். மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனை தருவது கூட ஒரு நல்ல தானத்தின் கீழ் தான் வரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோக்களில் சில சில விஷயங்கள், தர்ம சந்தேகங்கள் இந்த மாதிரி நாம் பார்க்கலாமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த ஒரு மாதம் அப்படின்றது வந்து ஒரு இரண்டு மைத்ரேய முகூர்த்தங்கள் வந்து வந்திருக்கு. அதில் ஒரு மைத்ரேய முகூர்த்தம் வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கு. இப்படி செவ்வாய்க்கிழமையோடு வரும்போது நாம் செய்கின்ற அந்த
கடன் அடைத்து கொள்வதற்கு உண்டான அந்த பிரயத்தனம் நமக்கு நூறு சதவீதம் பலனை தருவதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து முதல் முகூர்த்தமே நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கு. உங்களிடத்தில் பணம் இருந்தால் அந்த நபருக்கு நேரடியாக சென்று அந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை கொடுத்தால், அதாவது கடனை வந்து திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் அடையும். நகைக்கடனும் அந்த நேரத்தில் பேங்க்கில் கட்டலாம், ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் பண்ணலாம். வெளிநாட்டில் இருப்பவர்கள் இந்த நேரத்தை உங்களுடைய நேரம், அதாவது இந்த நேரம் என்னவோ அதை வந்து உங்களுடைய நேரம் இருக்கு இல்லையா, அதற்கு அப்படியே நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே ஏழு மணின்னா அங்கே ஏழு மணிக்கு நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து செய்யலாம். இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் வந்து நாம் செய்யும்போது எந்த விதமான சிறப்பு வழிபாடுகளும் இதற்கு சொல்லப்படவில்லை. அந்த முகூர்த்தமானது மட்டும்தான் நமக்கு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் இறைவனை தியானம் செய்து எப்போ இதை வாங்கணும், கடன் எதற்காக வாங்கணும், எப்போ திருப்பி தருவோம் அப்படின்னு நாம் யோசித்தோம். ஆனால் திருப்பி தரலையே, இதை மட்டும் நீங்கள் கொஞ்ச நேரம் தியானமாக நினைத்து நீங்கள் யோசித்து உங்களுடைய வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு வழிகளை நீங்கள் உருவாக்கி கொண்டு பூஜைகளையும் செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் அடையும். காற்றில் தீபத்தை ஏற்றிவிட்டு அணைதே அணைதே அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அது மாதிரி தான் கடவுள் கூட நாம் எதுவுமே செய்யாமல் கடவுளிடத்தில் வேண்டும் போது கடவுள் கூட நம் அவர் வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பார். அதனால் நம்முடைய பிரயத்தனமும் இங்கே முக்கியமானது. ஒரு தீபம் காற்றுல ஏற்றினோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அணையும். அது வந்து அணையாமல் இருப்பதற்கு உண்டான அந்த வேலைகளை நாம் தான் செய்ய வேண்டும். அந்த மாதிரி தான் இது கூட. எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். முதல் முகூர்த்தம் அனுஷ நட்சத்திரத்தோடு நமக்கு செவ்வாய்க்கிழமை பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருது. காலையில பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை நீடிக்கின்றது. அதாவது காலையில பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் இருந்து மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை ஒரு முகூர்த்தமானது நமக்கு இருக்கு. இது வந்து செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற முகூர்த்தம். அடுத்த முகூர்த்தம் வந்து வெள்ளிக்கிழமை வருது.
இரவு
இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த முகூர்த்தம் வருது. இரவு நேரத்தில் வருது. ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்தில் இருந்து ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை இந்த முகூர்த்தமானது வருது.
இந்த இரண்டு முகூர்த்தங்களில் நாம் பணத்தை எடுத்து வைத்து நாம் இந்த முகூர்த்தத்தை செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது அடைவதற்கு உண்டான வழி என்பது இந்த முகூர்த்தம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் செய்யுங்க. மறுபடியும் அந்த நேரங்களை சொல்கிறேன். அனுஷ நட்சத்திரத்தோடு பத்தாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று காலையில் பதினோரு மணி பதினோரு நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. இது செவ்வாய்க்கிழமை, ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. அடுத்து இருபதாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஸ்வினி நட்சத்திரம் இரவு நேரத்தில் வருது. வெள்ளிக்கிழமை அன்று ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை இருக்குது. நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.